1990களின் ஆரம்பத்தில், அதாவது 87, 88 இந்த காலகட்டத்தில் சென்னையை, தமிழ்நாட்டை கலக்கிய மிகப்பெரிய கிரைம் விஷயம்தான் ஆட்டோ சங்கரின் தொடர்கொலை விஷயங்கள். ஒரு சாதாரண ஆட்டோ ஓட்டுநராக வாழ்க்கையை ஆரம்பித்து சட்டத்துக்கு புறம்பான பலவற்றையும் தொழிலாகவே செய்ய தொடங்கி தொடர் கொலைகள் பல செய்து இறுதியில் தூக்கு தண்டனை பெற்ற ஆட்டோ சங்கரின் வாழ்க்கையை மையமாக வைத்து உருவாக்கப்பட்ட படம்தான் புலன் விசாரணை. திரைப்பட கல்லூரியில் பயின்ற RK Selvamani இந்த படத்தின் மூலமாகத்தான் இயக்குநராக அறிமுகமானார். திரைப்பட கல்லூரியில் இருந்து பலரை தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்திய விஜயகாந்த், இப்ராஹிம் ராவத்தர் இருவரும் தான் RK செல்வமணியையும் தமிழ் திரையுலகுக்கு கொடுத்தனர். 1990இல் வெளிவந்த புலன் விசாரணை அன்றைக்கு திருப்புமுனை ஏற்படுத்திய திரைப்படம். அதற்கு முன்பு வரை விஜயகாந்த் சாதாரண ஒரு ஸ்டண்ட் நடிகராக தான், ஸ்டண்ட் ஹீரோவாகத்தான் அறியப்பட்டார். பெரும்பாலும் அவருடைய ஸ்டண்ட் காட்சிகளிலும் நடிப்பிலும் ஒரு கிராமத்தனமும் ஒரு தமிழருக்குள்ளே ஒரு சில குணாதிசயங்களும் இருந்தன. ஆனால் முதல் முறையாக RK Selvamani புலன் விசாரணை படத்தின் மூலமாக விஜயகாந்தை ஒரு ஸ்டைலிஷான புலன் விசாரணையின் நாயகனாக, ஹாலிவுட் பாலிவுட்டுக்கு நிகரான ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக, ஸ்டைலிஷான ஒரு துப்பறியும் அதிகாரியாக விஜயகாந்தை காட்டியிருந்தார். விஜயகாந்தின் நடித்த படங்களிலே மிகவும் ஸ்டைலிஷாக வெளிவந்த படம் இது. இயக்குனர் செல்வமணி ஒரு செலவு மணி என்று நிரூபித்த படமும் கூட இதுதான். இந்த படத்திற்காக நிறைய செலவு வைத்திருக்கின்றார். நிறைய நாட்கள் இந்த படத்திற்காக விஜயகாந்த் கால்ஷீட் கொடுத்திருக்கின்றார். ஒரு கட்டத்தில் அதன் தயாரிப்பாளரான இப்ராஹிம் ராவத்தர் வெறுத்து போய், போயா நீ ஏதோ எடுத்துட்டு அப்படின்ட்டு நினைத்து விட்டார். ஆனால் இந்த படத்தை பார்த்த பிறகு அதே RK செல்வமணியை அழைத்து இப்ராஹிம் ராவத்தரும் விஜயகாந்தும் பாராட்டியதோடு இல்லாமல் விஜயகாந்தின் 100வது படமான கேப்டன் பிரபாகரன் படத்தை இயக்குகின்ற வாய்ப்பையும் அவருக்கு வழங்கினார். அந்த அளவுக்கு இந்த படத்துடைய மேக்கிங், அந்த அளவுக்கு அந்த கதை சொல்லும் பாணியும், அதற்கு பின்னால் உள்ள அந்த திரைப்படத்தின் திரைமொழியை மிக அழகாக நேர்த்தியாக செய்திருந்தார் RK Selvamani. RK Selvamani முதலில் இந்த கதையை சத்யராஜிடம்தான் சொன்னார். சத்யராஜோ அதை காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. அதாலும் அது ஒரு புதுமுக இயக்குனரின் படத்தில் நடிக்க அவருக்கு விருப்பமில்லை என்று சொல்லிவிட்டார். அதன் பிறகுதான் விஜயகாந்த் நடிக்க, இப்ராஹிம் ராவுத்தர் தயாரிக்க இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றியை பெற்றது. திரும்பிய பக்கமெல்லாம் பேசப்பட்டது. புலன் விசாரணை தெலுங்கில் போலீஸ் அதிகாரி என்ற பெயரில் மொழி மாற்றம் செய்யப்பட்டு வெளிவந்து அங்கும் வெற்றி பெற்றது. அதே போல ராவன் ராஜ் ஏ ரூட் ஸ்டோரி என்ற பெயரில் ஹிந்தியில் தயாரிக்கப்பட்டு வட இந்தியாவிலும் வெற்றி கொடி நாட்டியது புலன் விசாரணை. புலன் விசாரணை படத்தின் இரண்டாம் பாகத்தை புலன் விசாரணை 2 என்ற பெயரில் நடிகர் பிரசாந்தை வைத்து உருவாக்கினார் RK Selvamani. ஆனால் பல்வேறு காரணங்களால் இன்று வரை அந்த படம் வெளியாகவில்லை என்பது வேறு விஷயம். புலன் விசாரணை படத்தின் கதை சுருக்கம் என்னவென்று பார்ப்போம் வாருங்கள். ஆட்டோ ஓட்டுநராக வாழ்க்கை நடத்தும் ஆனந்த்ராஜ் திரை மறைவில் சில நிழலான காரியங்களை தொடர்ந்து செய்து வருகிறார். இளம்பெண்களை கடத்தி செல்வாக்கு மிக்க அரசியல்வாதியான ராதாரவிக்கு அவர்களை விருந்து படைக்கின்றார். ஹானஸ்ராஜ் என்ற பெயர் பெற்றிருக்கும் காவல்துறை அதிகாரி விஜயகாந்த் ஒரு கொலை தொடர்பான விசாரணை நடத்தி குற்றவாளியை நெருங்குகிறார். ஆனால் அரசியல் தலையீடு காரணமாக உயர் அதிகாரிகளால் திடீரென பணியிடை நீக்கம் செய்யப்படுகிறார். நாட்கள் கழிகின்றன. ஆளுநர் ஆட்சி வருகின்றது. கடமை தவறாத காவல் அதிகாரி ஹானஸ்ராஜ் என்ற பெயர் பெற்ற விஜயகாந்துக்கு அழைப்பு வருகிறது. கம்பீரமாக தன் கடமையை தொடங்குகிறார் விஜயகாந்த். காணாமல் போன ஒருவரை கண்டுபிடிக்கும் பொறுப்பு விஜயகாந்திடம் ஒப்படைக்கப்படுகிறது. காணாமல் போன இந்த நபரின் சகோதரி ஏற்கனவே காணாமல் போயிருப்பது தெரிய வருகிறது. சகோதரியை தேடி சென்ற போதுதான் இவரும் காணாமல் போயிருக்கிறார். தனது அதிரடி நடவடிக்கைகளாலும் தீவிர புலன் விசாரணையாலும் காணாமல் போனவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதை கண்டுபிடிக்கிறார் விஜயகாந்த். இந்த கொலைகளுக்கு காரணம் ஆனந்தராஜ் மற்றும் அரசியல் செல்வாக்கு மிக்க ராதாரவி என்பதும் தெரிய வருகிறது. அது மட்டுமல்ல, இந்த கொலைகளின் பின்னணியில் மனிதர்களின் சிறுநீரகங்களை கடத்தி விற்பனை செய்யும் கூட்டம் ஒன்றும் இருப்பதை கண்டுபிடித்து விடுகிறார் விஜயகாந்த். மும்பையில் உள்ள பிரபல மருத்துவமனையில் டாக்டர் இந்த சிறுநீரக கடத்தல் கும்பலுக்கு தலைவனாக இருப்பதை தெரிந்து கொள்ளும் விஜயகாந்த் மும்பைக்கே சென்று அந்த டாக்டரை நேருக்கு நேர் எதிர்கொண்டு கைது செய்கிறார், வெற்றி பெறுகிறார். இதுதான் புலன் விசாரணையின் கதை சுருக்கம். இந்த படத்தின் திரைக்கதையும் கதை சொல்லும் பாணியும் இந்த காட்சிகளும் திரைப்படத்தை திரும்பி பார்க்க வைத்தன. திரைப்பட கல்லூரி மாணவர்களுக்கும் வரவேற்பை பெற்று தந்தன. புலன் விசாரணை திரைப்படத்தின் முன்னால் இருந்த நடிகர் நடிகைகள் விஜயகாந்த், MN Nambiar, Radharavi, Anandaraj, Sarathkumar. இந்த படத்தில் தான் இவர் சரத்குமார் வில்லனாக அறிமுகமானார். Senthil, SN Vasanth, Rubini, Vaishnavi, Lalitha Kumari, Kuyili, Kamala Kamesh, Baby Sonia மற்றும் பலர். திரைக்கு பின்னால் உழைத்தவர்கள் படத்தொகுப்பு ஜி ஜெயச்சந்திரன், ஒளிப்பதிவு ரவி யாதவ், பாடல்கள் கங்கை அமரன், இசை இளையராஜா, வசனம் லியாக்கத் அலிகான், தயாரிப்பு ஆர் சுந்தரராஜ், எஸ் ரவீந்திரன். விஜயகாந்தின் நண்பர்கள் இவர்கள். அவர்களின் பெயரில் ராவத்தர் இந்த படத்தை தயாரித்தார். ராவத்தரும் விஜயகாந்தும் தயாரித்தனர். திரைக்கதை இயக்கம் RK Selvamani. ஒரு பரபரப்பான ஹாலிவுட் படத்தை பார்ப்பது போன்ற ஒரு உணர்வை இந்த புலன் விசாரணை தமிழில் ஏற்படுத்தியது என்றால் மிகையாகாது. ஸ்டைலிஷான விஜயகாந்தை இதிலிருந்து பார்க்க தொடங்கியிருக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.